ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் பயிற்சித்தாள் 16. உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து பயிற்சி புத்தகம்னு ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பயிற்சித்தாள் 16இல் இந்த கொஷினுங்க கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதில் 4 கொஷின் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பொறுத்துக்க பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் மீதி கொஷினுங்க பார்க்கலாம். புரிஞ்சுதுங்களா? இதே மாதிரி 5-5 கொஷின் மாதிரி நம்ம போடுவோம் வீடியோ. 3 வீடியோ வரும் இந்த பயிற்சித்தாள் 16இல். இது ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டில் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். 11ஐ 4ஆல் வகுக்கும் போது ஈவு 2 மீதம் 3 கிடைக்கிறது. இதன் கலப்பு பின்னம்னு சொல்லுவார். கலப்பு பின்னம்னா ஈவு மீதி பை வகுக்கும் என்னன்னு வரும். அப்போ இது பாருங்கள், 11ஐ 4ஆல் வகுத்திங்கன்னா 2 8 மீதி 3ன்னு வரும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க, ஈவு 2 மீதி 3ன்னு. அப்போது இதுக்கு எழுதும்போது நீங்கள் எப்படி இது 11 4ஆல் வகுக்கிறாங்க. வகுக்கும்போது இந்த ஈவு வந்து முழு எண்ணாக வரும். ஈவு இந்த இடத்துல வரும், மீதி வந்து மேலே வரும், இந்த வகுக்கும் எண் வந்து கீழே வரும். இதுக்கு இதுதான் ஃபார்முலா, ஈவு மீதி பை வகுக்கும் எண் இதுக்கு ஃபார்முலா. அப்போது இந்த நம்பர் எங்கே வருது? இங்கே மூணாவதாக வருதுங்களா? அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 6 3/5 மற்றும் 11/5 கூடுதல்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். பாருங்கள், 6 3/5 கூட்டல் 11/5 இது கூட்டணும். இது கூட்டணும்னா இது பாருங்கள் கலப்பு பின்னமாக இருக்குது. அப்போ தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கூட்டலாம். அப்போனா இது பெருக்கிட்டு இது கூட்டணும். அப்போது 6 பெருக்கல் 5 கூட்டல் 3 பை என்ன இருக்கோ அது அப்படியே தான் வரும். இது 11/5. அப்போ பாருங்கள், இது கூட்டினீங்கன்னா 6 5 30 கூட்டல் 3/5 கூட்டல் 11/5. அப்போது இது கூட்டினீங்கன்னா 33/5 கூட்டல் 11/5. அப்போ 33 இது பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரே எண்ணாக இருக்கிறதுனால அது அப்படியே வரும். 33 11 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 44. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 44/5. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். செந்தில் 10 லிட்டர் தண்ணீர் கேனிலிருந்து 5 1/4 லிட்டர் தண்ணீரை பயன்படுத்தினார் எனில் கேனில் மீதமுள்ள தண்ணீரின் அளவு. மீதம்னா இந்த 10 லிட்டர்லேருந்து இது கழிச்சிங்கன்னா மீதம் உங்களுக்கு கிடச்சிடும். அப்போது 10 கழித்தல் 5 1/4 is equal to, அப்போ இது பார்த்தீங்கன்னா 10ல் இது கழிக்கணும். இது பாருங்கள் கலப்பு பின்னமாக இருக்குது. அப்போ நம்ம தகா பின்னமாக மாற்றணும். இப்போ 10 கழித்தல் 5 5 பெருக்கல் 4 கூட்டல் 1 பை இது பையில் என்ன இருக்கோ அது அப்படியே வரும். அப்போ இது பார்த்திங்கன்னா 10 கழித்தல் ஐ நாலு 20 கூட்டல் 1 பை 4ன்னு வரும். அப்போது 10 கழித்தல் 21 பை 4. அப்போ பாருங்கள், இதுக்கு மீசியமாக பார்த்தீங்கன்னா 4. அப்போது இங்கே கீழே 4 வரணும். அப்போ கீழே 4 வரத்துக்கு நீங்கள் மேலேயும் 4ஆல் பெருக்கணும். அப்போது 40 பை 4 கழித்தல் 21 பை 4 அது அப்படியே வரும். அப்போது இது 4 பொதுவாக இருக்கிறதுனால 4 அப்படியே வரும். இது 40ல் 21 நீங்கள் கழிக்கணும். அப்போ கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 19 பை 4ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 19 பை 4 லிட்டர் ஆன்சர். இதுக்கு கரெக்டான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். ரமேஷ் கடையிலிருந்து 3 1/2 கிலோ அரிசி வாங்கினார். 1 கிலோ அரிசியின் விலை ரூபாய் 10 எனில் 3 1/2 கிலோ அரிசியின் விலை டேஷ்ன்னு கேட்டாங்க. அப்போது இதோட நம்ம இது பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 3 1/2 பெருக்கல் 10. அப்போது இது பார்த்திங்கன்னா கலவு பின்னமாக இருக்குதுங்களா, தகா பின்னமாக மாற்றிடுங்க. அப்போது 2 பெருக்கல் 3 கூட்டல் 1/2 பெருக்கல் 10. அப்போது 2 3 6 கூட்டல் 1/2 பெருக்கல் 10. அப்போது என்ன வருது? 7/2 பெருக்கல் 10. அப்போ இது பாருங்கள், இது வகுத்தல் இருக்கிறதுனால ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? 1 2 2 ஐ 2 10. அப்போது 7 5 பெருக்குனிங்கன்னா எவ்வளோ? 35. அப்போ எவ்வளோனா 3.5 கிலோ அரிசியின் விலை பார்த்திங்கன்னா 35 ரூபாய். அப்போ ஆன்சர் என்ன? ரூபாய் 35. இதுதான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதில் ஆன்சர். அதுக்கப்புறம் அடுத்த பொறுத்துக வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன், நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. புரிஞ்சுதுங்களா?